ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் நாற்பத்தி ஐந்தாவது பங்குனி உத்திரம் நடந்த மாதமான ஏப்ரல் மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். எல்லா சந்தாதாரர்களும் பார்வையாளர்களும் முகநூல் அன்பர்களும் வாட்ஸ்அப் அன்பர்களும் எனது பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பு பார்வையை உங்களுக்கு வழங்குகிறேன். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
Welcome to all viewers, subscribers, Facebook friends and WhatsApp friends. I am presenting now the report card of April two thousand seventeen, which the month has the Panguni Uthiram of forty-fifth Panguni Uthiram of Kachiyambadi Shanmugha. I am once again thanks you all to developing this uh, channel as a most powerful channel of uh, YouTube. Thank you very much.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இறை அருள் நிறைந்த யூடியூப் சேனலான முருகனடியார்கள் சேனலில் ஏப்ரல் மாதம் போன வருடம் இரண்டாயிரத்தி பதினாறை பார்க்கும்போது பார்வையாளர்களாக தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு பேரும், விரும்பியவர்களாக இருநூற்றி எண்பத்தி ஓரு பேரும், விரும்பாதவர்கள் இருபத்தி ஆறு பேருமாக, விமர்சனம் வைத்தவர்கள் பதினாறு பேருமாக, மக்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக அறுநூற்றி இருபத்தி எட்டு பேரும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் நூற்றி அறுபத்தி ஓரு பேரும் அதிகப்படியாக உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். While seeing the report card of that is last year two thousand sixteen April, the total viewers is ninety-six thousand one hundred fifty-six, likes is two eighty-one, dislikes is twenty-six, comments is sixteen, sharing the videos to others is six twenty-eight, and subscribers addition is one sixty-one.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
While seeing the report card of two thousand seventeen April, total viewers is one lakh sixty-one thousand five hundred six, likes is five seventy-six, dislikes is sixty-seven, comments is forty-five, sharing the videos is one thousand six hundred forty-nine. That is the most important. I in every report card I am telling this is the most developing things on the devotion channel of muruganadiargal. Subscribers addition is four twenty-eight.
அடுத்தபடியாக இந்த வருடம் பங்குனி உத்திர திருவிழா நாற்பத்தி ஐந்தாவது பங்குனி உத்திர திருவிழா நடந்த மாதமான ஏப்ரல் மாதம் பார்வையாளர்களாக ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி ஆறு பேரும், விரும்பியவர்களாக ஐநூற்றி எழுபத்தி ஆறு பேரும், விரும்பாதவர்களாக அறுபத்தி ஏழு பேரும், விமர்சனம் அளித்தவர்களாக நாற்பத்தி ஐந்து பேரும், எல்லா வல்ல சண்முகனின் பேர்களால் மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் அதிகப்படியாக நானூற்றி இருபத்தி எட்டு பேருமாக அமைந்துள்ளது என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக போன வருடம் இரண்டாயிரத்தி பதினாறிலும் இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினேழையும் ஏப்ரல் மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்வையாளர்களில் அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஆறு சதவீதம், அதாவது அறுபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது பேர் போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் அதிகமாக பார்த்துள்ளனர். அதே போல் விரும்பியவர்கள் நூற்றி நாலு புள்ளி தொண்ணூற்றி எட்டு சதவிகிதமாக அதிகப்படியாக இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து பேர் அதிகப்படியாக உள்ளனர். அதே போல் விரும்பாதவர்கள் வரிசையிலும் அதிகப்படியாக உள்ளது, கவலைக்கிடமாக உள்ளது. அதை கொஞ்சம் சிறிது குறைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். அடுத்தபடியாக விமர்சனம் அளித்தவர்களில் நூற்றி எண்பத்தி ஓரு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகமாக, அதாவது இருபத்தி ஒன்பது பேர் அதிகமாக உள்ளனர். எப்பொழுதும் சொல்லும் போலவே மற்றவர்கள் பகிர்ந்தவர்கள் நூற்றி அறுபத்தி இரண்டு புள்ளி ஆறு சதவீதம் அதிகமாக, அதாவது ஆயிரத்தி இருபத்தி ஒன்று. இதுதான் முதல் தடவையாக ஆயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற கணக்கை அதிகப்படியாக வந்துள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் சந்தாதாரர்கள் நூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி எண்பத்தி நாலு சதவீதம், அதாவது இருநூத்தி அறுபத்தி ஏழு பேர் அதிகமாக உள்ளனர். பார்வையாளர்கள் போன வருடம் சராசரியாக ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி இருநூத்தி ஐந்து பேர் என்று உள்ளது. இந்த வருடம் அதிகப்படியாக சராசரியாக ஐ ஐயாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நான்கு பேர், அதாவது அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஆறு சதவீதம் உகந்தது. இதுதான் முதல் தடவை என்பதை பெருமிதம் சொல்கிறேன். Well, seeing the comparison report of two thousand sixteen and seventeen, the total viewers is increased by sixty-seven point nine six. That viewers are that the addition is sixty-five thousand three hundred fifteen, and likes is also increased one zero four point nine eight, that is two ninety-five people in additions. Dislikes is worried, that is increased, that is not the correct way, it has to be reduced. And comments is increased one eighty-one point two five percent, that is twenty-nine addition is that shares. This is the most important, the developing of our channel is now that one sixty-two point six percent, this is highest ever in the in this year, that is thousand twenty-one is the highest addition is in the in the year of two thousand seventeen. Now subscribers also increased one sixty-five point eight four, that is two sixty-seven additions. That average viewers last year is three thousand two hundred five, now increased by sixty-seven point nine six, that is average viewers of two thousand April two thousand seventeen is five thousand three eighty-four. And once again thank you all viewers, subscribers uh, and uh, Facebook friends for developing the, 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 this channel as a very good manner, and your support is always uh, I am admire on this. I am once again thank you you all. போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்த எல்லா சந்தாதாரர்களையும் எல்லா முகநூல் நண்பர்களையும் எல்லா பார்வையாளர்களையும் அன்புடன் வணங்கிக் கொண்டு எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் எல்லாரும் எல்லாரும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த சிறப்பு பார்வையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.